வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மல்லர்.
வரலாற்று பெருமைமிக்க தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை எஸ்சி பட்டியலில் இருந்து நீக்கி தனி இனமாக பத்து சதவீதம் இடஒதுக்கீடுடன் வழங்கக் கோரியும், தேவேந்திரகுல வேளாளர் உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து ஒரே பெயரில் தேவேந்திரகுல வேளாளர் என அரசாணை வெளியிடக் கோரியும் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி திருப்பூர் மாவட்டம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். பட்டியல் வெளியேற்றத்துக்காக ஆதரவு கொடுத்து வரும் தமிழின தலைவர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துள்ளனர். மல்லர் என்னும் தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் மாற்றம் கோரிக்கை போராட்டம் என்பது ஆதிதிராவிடர் பறையர் சமூகத்தையும் அருந்ததியர் சக்கிலியர் சமூகத்திற்கும் எதிரான எதிர்மறை அரசியல் அல்ல. இது மல்லர் என்னும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை அடுத்த தளத்திற்கு மேன்மைப்படுத்துகின்ற நேர்மறை அரசியலே என தமிழர் தாயகம் கட்சி தலைவர் திரு கு செந்தில்மல்லர் அவர்கள் கூறியுள்ளார். பழனி ஆயக்குடியில் இன்று அரசு பணியாளர்கள் மக்கள் நல அறக்கட்டளை சார்பாக அதன் தலைவர் திரு திருலோகநாதன் அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் பட்டியல் வெளியேற்றத்திற்காக பழனி சுற்றுவட்டார பகுதிகளில் விழிப்புணர்வு செய்து வரும் தமிழர் தாயகம் கட்சி தலைவர் திரு கு செந்தில்மலர் அவர்களுக்கு போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். இதேபோன்று பழனி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் சார்பில் பொருளாளர் திரு சிங்கராசு ஆசிரியர் அவர்களும் உடுமலைப்பேட்டை ஆசிரியர் அவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். மக்கள் விடுதலை கட்சி சார்பில் இன்று தேவேந்திரகுல வேளாளர் என அரசாணை வெளியிடக் கோரி முதல்வர் இல்லத்தை மக்கள் விடுதலை கட்சியின் நிறுவனர் திரு முருகவேல் ராஜன் அவர்கள் சென்னையில் முற்றுகை போராட்டம் நடத்தியுள்ளார். செய்தியை அளித்த தினகரன் பத்திரிகைக்கு மருதமலர் உறவுகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. புதிய தமிழகம் கட்சியினர் நேற்று தண்ணீர் லாரிகளை சிறைபிடித்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் அருகே சட்டவிரோதமாக தண்ணீர் எடுத்துச் சென்ற லாரிகளை புதிய தமிழகம் கட்சி ஸ்ரீவை முத்துச்செல்வன் அவர்கள் தலைமையில் சிறைபிடிக்கப்பட்டன. அவருடன் மாவட்ட இளைஞரணி செயலாளர் பொன், ஒன்றிய செயலாளர் சிவா ராமராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். பின்பு காவல்துறை பேச்சுவார்த்தைக்கு பிறகு பின்பு லாரி விடுவிக்கப்பட்டன.
மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தில் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர், வீடியோ ஒளிப்பதிவிற்காக மாரிராஜ் தேவேந்திரர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.